Hello friends, welcome to Movie Squad. இப்போ நாம ஒரு பயங்கரமான சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி தாங்க பார்க்க போறோம். சீரியல் கில்லர் படங்கள்ல ஒரு சைக்கோ இருந்தாலே அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். நாம பார்க்க போற இந்த படத்துல அப்பாவி கணவன் மனைவி மூணு சைக்கோ கில்லர்ஸ் கிட்ட மாட்டிக்கிறாங்க. யார் அந்த சைக்கோ கொலைகாரர்கள்? அவங்க கிட்ட இருந்து அந்த கணவன் மனைவி தப்பிச்சாங்களா இல்லையா? இதுதாங்க டூ தௌசண்ட் செவன்ல ரிலீஸ் ஆன vacancy படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த படத்துல அடுத்தடுத்து நடக்கும் மர்மமான சம்பவங்களை த்ரில்லிங்கான ஸ்டோரிக்குள்ள போய் நாமளும் பார்க்கலாம் வாங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ராத்திரி நேரம் கார்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணோட பேரு எமி, அவளோட ஹஸ்பண்ட் பேரு டேவிட். இவங்க ரெண்டு பேரும் எமியோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. டேவிட் என்ன பண்றான்னா ஹைவேல போகாம ஷார்ட்கட்ல போகலாம்னு வேற ரூட்ல வந்துட்டு இருக்கான். கொஞ்ச தூரம் போனதும் அவனுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுது. நாம இப்ப எங்க இருக்கோம், இது என்ன ரோடுன்னே தெரியல. உடனே மேப் எடுத்து பாக்குறான். ஒழுங்கா நீ மெயின் ரோட்லயே போயிருக்கலாம், எதுக்காக நீ இந்த மாதிரி ஒரு ரோட்ல வந்தேன்னு எமி கேட்டதும் ஷார்ட்கட்ல போனா சீக்கிரமா போயிடலாம்னு பார்த்தேன், சரி நீ கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன்னு டேவிட் எமி கிட்ட சொல்லிட்டு தொடர்ந்து கார் அந்த ரோட்லயே ஓட்டிட்டு இருக்கான். எமியோட அம்மா சிட்டில இருந்து ரொம்பவே தள்ளி இருக்கிற டவுனிங்கிற ஒரு சின்ன ஊர்ல இருக்காங்க. அங்கதான் இப்ப எமியும் டேவிடும் போயிட்டு இருக்காங்க. டேவிட் எமி கிட்ட பேசிக்கிட்டே கார் ஓட்டிட்டு இருக்கும்போது தட்டுன்னு ஒரு சத்தம் கேக்குது. டேவிட் என்ன ஆச்சுன்னு எமி கேக்குறா. அது ஒண்ணும் இல்ல, ஏதாவது ராக்கூன் குறுக்க வந்திருக்கும், நான் அதை இடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு காரை நிறுத்தாம போயிட்டே இருக்கான். அங்க இருந்து கொஞ்ச தூரம் கூட போகல, கார்ல ஏதோ சத்தம் கேக்குது. அடச்சே, இந்த நேரம் பார்த்து இது வேற மக்கர் பண்ணுது, இங்க சர்வீஸ் சென்டர் எங்க இருக்கும்னு தெரியலையேன்னு டேவிட் புலம்பிக்கிட்டே காரை மெதுவா ஓட்டிட்டு போறான். அப்ப கொஞ்ச தூரம் போனதும் அங்க ஒரு கேஸ் ஸ்டேஷன் இருக்கிறத பார்த்துட்டு அங்க போய் காரை நிறுத்துறான். ஆனா அங்க யாருமே இல்ல. ஹலோ, யாராவது இருக்கீங்களான்னு டேவிட் குரல் கொடுத்து பாக்குறான். ஆனா யாரும் வர்ற மாதிரி தெரியல. எமி, அங்க பாத்தியா, இந்த இடத்துல கேஸ் ரேட் ரொம்ப கம்மியா போட்டு இருக்காங்க, இவங்க இன்னும் விலையை ஏத்தல போல இருக்குன்னு சொல்லிக்கிட்டு டேவிட் மறுபடியும் மேப்பை எடுத்து பாக்குறான். இப்ப நாம எங்க இருக்கோம்னு பாத்துட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு ஆள் கார் கதவு கிட்ட வந்து நிக்கிறான். எமி ஒரு செகண்ட் பயத்துல கத்துறா. அந்த ஆளு சாரி சாரி, நான் குரல் கொடுத்துட்டு வந்திருக்கணும், சாரி, உங்களை பயமுறுத்தணும்னு நினைக்கல, இங்க போட்டு இருக்கிற கேஸ் பிரைஸ் பழைய ரேட்டு, அதை சொல்லலாம் தான் வந்தேன்னு சொல்றான். உடனே டேவிட், சரிங்க அதெல்லாம் இருக்கட்டும், நான் இங்க கேஸ் போட வரல, என்னோட கார் கொஞ்சம் மக்கர் பண்ணுது, அதுதான் கேரேஜ் எங்கேயாவது இருக்குமான்னு கேட்க வந்தேன்னு சொல்றான். அதுக்கு அந்த ஆளு, இங்கிருந்து கொஞ்ச தூரம் நேரா போய் லெப்ட் எடுத்து திரும்பவும் ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு மெயின் ரோடு வரும், அங்க கேரேஜ் இருக்குன்னு சொல்றான். ஆனா கார் இப்ப இருக்கிற கண்டிஷனுக்கு அவ்வளவு தூரம் கார் போகுமான்னு தெரியலன்னு டேவிட் சொன்னதும் சரி நான் என்னன்னு பாக்குறேன்னு அந்த ஆளு கார் பேனட்டை திறந்து பாக்குறான். கொஞ்ச நேரத்திலேயே சார் காரை இப்ப ஸ்டார்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்றான். டேவிட் காரை ஸ்டார்ட் பண்ணதும் கார் உடனே ஸ்டார்ட் ஆகுது. முன்ன விட இப்போ கொஞ்சம் சவுண்டும் கம்மியா வருது. ஃபேன் பிளேடு பெண்ட் ஆகி இருக்கு, லைட்டா அதை சரி பண்ணி இருக்கேன், இதை வச்சு நீங்க கொஞ்ச தூரம் போகலாம்னு அந்த ஆளு சொன்னதும் ரொம்ப thanks sir, வர வழியில ஒரு ராக்கூன் வந்து வண்டியில மோதிடுச்சு, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு, சரி உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு கேக்குறான். அந்த ஆளு சார் காசுலாம் வேணாம், பரவாயில்ல இருக்கட்டும்னு சொன்னாலும் டேவிட் தயவு செய்து எங்களுக்காக வாங்கிக்கோங்க, எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்கன்னு பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்து அந்த ஆள் கையில கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கொஞ்ச தூரம் போனதும் ரோடு நேரா போயிட்டே இருக்கு. அதை பார்த்ததும் டேவிட் அந்த ஆளு எவ்வளவு தூரம் போகணும்னு சொன்னான்னு எமி கிட்ட கேக்குறான். எவ்வளவு தூரம் எல்லாம் சொல்லல, நேரா போய் லெப்ட் திரும்பணும்னு சொன்னான்னு எமி சொல்றான். இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்னு தெரியலையேன்னு டேவிட் சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியும் தட்டுன்னு ஒரு சத்தம். அவ்வளவுதான், இந்த தடவை காரோட சத்தம் ரொம்ப அதிகமா வருச்சே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது தெரியலன்னு டேவிட் காரை ஓரம் கட்டுறான்.
அடுத்து
ஆனா அதுக்குள்ள கார் சுத்தமா ஓடாம அங்கேயே நின்னுடுது. இப்ப என்ன பண்றது தெரியலையே எமி, நாம இப்ப தாண்டி வந்தோமே அந்த கேஸ் ஸ்டேஷன் எவ்வளவு தூரம் இருக்கும்னு டேவிட் கேக்குறான்.
இது
சரியா தெரியல, எப்படியும் ஒரு கிலோமீட்டருக்கு மேலதான் இருக்கும். ஏன் இந்த இருட்டுல திரும்பவும் நடந்து போய் பார்க்க போறியான்னு எமி கேட்டதும், பின்ன வேற என்ன பண்றது, யாராவது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ற வரைக்கும் இந்த கார்லயே உட்கார்ந்துட்டு இருக்க சொல்றியா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, வா நாம பொடி நடியா நடந்து போய் அந்த கேஸ் ஸ்டேஷன்ல அந்த ஆள் இருக்கானான்னு பாக்கலாம்னு எமியை கூட்டிக்கிட்டு டேவிட் திரும்பவும் அந்த கேஸ் ஸ்டேஷனுக்கே போறான். அந்த கேஸ் ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தா அங்க கதவு பூட்டி இருக்கு. அந்த ஆளை வேற காணோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க தானே இருந்தான், இப்ப எங்க போயிருப்பான், ஒருவேளை வீட்டுக்கு கிளம்பிட்டு இருப்பானோன்னு அந்த இடத்த சுத்தி பாக்குறான் டேவிட். அப்ப பக்கத்துல மோட்டல்னு ஒரு போர்டு போட்டு இருக்கு. உடனே டேவிட் எமி கிட்ட நான் அந்த ஆளு எங்க போயிருப்பான்னு பக்கத்துல யார்கிட்டயாவது விசாரிக்கிறேன்னு சொன்னதும் கூடவே எமியும் போறா. அவங்க ரெண்டு பேரும் அந்த மோட்டல் உள்ள நுழைஞ்சதும் யாரோ ஒரு லேடி பயங்கரமா அலற சத்தம் கேக்குது. அதை கேட்டதும் பதறி போன எமி, வேணாம் டேவிட், நாம இங்கிருந்து கிளம்பலாம்னு சொல்ல சொல்ல அவ பேச்ச கேட்காம டேவிட் டேபிள் மேல இருக்கிற பெல் அடிக்கிறான். அப்பவும் அந்த அலறல் சத்தம் நிக்காம கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப உள்ள இருந்து ஒரு ஆள், ஹலோ ஃப்ரெண்ட், உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேக்குறான். உடனே டேவிட், இல்ல அங்க ஏதோ சத்தம் கேக்குது, ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறான். ஓ அதுவா, ஒரு நிமிஷம் இருங்க வரேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் உள்ள போறான். உடனே அந்த அலறல் சத்தம் நிக்குது. திரும்ப வெளியே வரும்போது அந்த ஆள் கையில ரிமோட்டோட வரான். நைட் டைம்ங்கிறதால போர் அடிக்காம இருக்கிறதுக்காக டிவியை சத்தமா வச்சு பார்த்துட்டு இருந்தேன். சரி உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்கன்னு சொல்றான். டேவிட் பக்கத்துல கேஸ் ஸ்டேஷன்ல இருந்தால் எங்க போயிருக்கான்னு தெரியுமான்னு கேக்குறான். அவனா, அவன் இந்நேரம் வீட்டுக்கு போயிட்டு இருப்பானே, அந்த ஆளை எதுக்கு தேடுறீங்க? எங்க காரு இங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி பிரேக் டவுன் ஆகி நின்னுட்டு இருக்கு, அதுதான் அவரை பார்த்து கூட்டிட்டு போலான்னு வந்தோம். நீங்க எப்படியாவது அவரை கான்டாக்ட் பண்ண முடியுமான்னு டேவிட் கேட்டதும் முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லைன்னு அந்த ஆளு சொல்றான். சரி வேற ஏதாவது கேரேஜ் இருந்தா கூட பரவாயில்ல, அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியுமான்னு டேவிட் கேட்டதும் கிளர்க்குங்கிற ஒரு ஆள் இங்கிருந்து இருபது மைல் தாண்டி கேரேஜ் வச்சிருக்கான், அவனுக்கு போன் போட்டு பாருங்கன்னு சொல்றான். உடனே டேவிட், சார் உங்க போனை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டதும், சாரி அதை பாருங்க வெளியே ஒரு போன் பூத் இருக்கு, அதுல போய் பேசுங்கன்னு அந்த ஆள் சொன்னதும்
டேவிட் அவர்கிட்டயே சில்லறை வாங்கிட்டு போன் பேசுறதுக்காக வெளியே போறான். அப்ப அந்த ஆளு, ஒரு நிமிஷம், நீங்க போன் பண்ணா கூட கிளர்க் இங்க வரமாட்டான், ஏன்னா அவன் இந்நேரம் கடையை சாத்திருப்பான்னு சொல்றான். ஏங்க இதை நீங்க முதல்லயே சொல்லியிருந்தா சில்லறைய வாங்காம இருந்திருப்பல்ல. சரி இப்ப நாங்க என்ன பண்றதுன்னு டேவிட் கேட்டதும்,
ஒரே ஒரு வழிதான் இருக்கு, இன்னைக்கு நைட் இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு காலையில காரை சரி பண்ணிட்டு கிளம்புங்கன்னு அந்த ஆளு சொன்னதும் சரி அப்படியே செய்யலாம்னு எமியும் டேவிட்டும் அங்க ரூம் புக் பண்ணி சாவியை வாங்கிட்டு அவங்க அந்த பக்கம் போனதும் அந்த மோட்டல் மேனேஜர் டக்குன்னு அவன் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறான். மறுபடியும் அந்த லேடியோட அலறல் சத்தம் கேக்குது. அங்க
ரூமுக்குள்ள போனதும் எமியும் டேவிடும் ரிலாக்ஸா கட்டில் மேல உட்கார்றாங்க. அப்ப எமி, நான் என் அம்மா கிட்ட நம்மளை பத்தி சொல்ல போறேன்னு சொல்றா. உடனே டேவிட், எதுக்கு அவங்க கிட்ட சொல்லணும், நாம இன்னும் கொஞ்ச நாள்ல டைவர்ஸ் ஆகி பிரிய போறோம், அத அவங்க கிட்ட சொல்லி அவங்க மனசு கஷ்டப்பட வேணாம்னு சொல்லிட்டு இருக்கும் போது போன் ரிங் ஆகுது. அந்த போனை எடுத்து பேசி எமின்னு சொல்றான். எமியும் போனை எடுத்து ஹலோ ஹலோன்னு கத்துறா. ஆனா அந்த பக்கம் சைலண்டா இருக்கு. யாருமே பேசலன்னு எமி சொல்லும் போது டம் டம்னு கதவை யாரோ தட்டுறாங்க. யாரது இப்படி கதவை தட்டுறாங்கன்னு டேவிட் எழுந்து போய் கதவை திறந்து பாக்குறான். வெளியே பார்த்தா அந்த இடமே அமைதியா இருக்கு. அங்க யாருமே இல்ல. என்னடா இதுன்னு குழப்பத்தோடவே உள்ள போய் உனக்கும் அந்த சத்தம் கேட்டது இல்லைன்னு எமியை கேக்குறான். அவ ஆமாம்னு சொல்லும் போதே மறுபடியும் டெலிபோன் அடிக்குது. திடுக்குன்னு எமி திரும்பி போன் எடுக்க போறா. இரு நான் எடுக்கிறேன்னு டேவிட் போனை எடுத்து ஹலோ யாருன்னு கோவமா கேக்குறான். அப்ப பக்கத்து ரூம் சைட்ல இருக்கிற டோர்ல யாரோ வேகமா தட்டுறாங்க. டேவிட் போனை வச்சுட்டு அந்த கதவை திறக்க போறான். எமி வேண்டாம் திறக்காதுன்னு சொல்றா. அந்த சத்தம் பக்கத்து ரூம்ல இருந்து தான் வருது, நான் யாருன்னு பாக்குறேன்னு அந்த டோரை ஓபன் பண்றான். அங்க உள்ள இன்னொரு டோர் இருக்கு. அந்த டோரையும் டம் டம்னு யாரோ தட்டுறாங்க. உடனே டேவிட், யாரு யார் நீங்க, எதுக்காக இந்த மாதிரி பண்றீங்கன்னு கேக்குறான். அப்பவும் அந்த சைட்ல இருந்து டம் டம்னு கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்ப டேவிட், நாம வரும்போது பார்க்கிங்ல வேற வண்டி ஏதாவது நின்னுட்டு இருந்ததா? இல்ல இல்ல, நீ எதுக்கும் ஜன்னல் வழியா போய் பாருன்னு சொன்னதும் ஏமி ஜன்னல் வழியா பாக்குறா. ஒரே ஒரு வண்டி தான் இருக்கு, அது அந்த மேனேஜரோட வண்டியா தான் இருக்கும்னு சொல்றா. உடனே டேவிட் அந்த டோர் கிட்ட காதை வச்சு ஏதாவது சத்தம் வருதான்னு பாக்குறான். அடுத்த செகண்டே அவன் பயத்துல ரெண்டு ஸ்டெப்ஸ் தள்ளி போறான். ஏன்னா அந்த கதவே உடையிற மாதிரி யாரோ பயங்கரமா தட்டிட்டே இருக்காங்க. உடனே எமி ஓடி போய் அந்த எக்ஸ்ட்ரா டோரை சாத்திட்டு டேவிட் கிட்ட, நீ அவங்க கிட்ட எந்த பிரச்சனையும் வச்சுக்காதுன்னு சொல்றான். நான் எங்க பிரச்சனை பண்றேன், அவங்க யாருன்னு கண்டுபிடிக்க தான் ட்ரை பண்றேன்னு சொல்லும் போது மெயின் டோரை யாரோ பலமா தட்டுறாங்க. டேவிட் பயத்தோட மெதுவா நடந்து போய் டோர்ல செயின் லாக்க போட்டுட்டு கதவை திறக்கும் போது மறுபடியும் சைட் டோர்ல டமால் டமால்னு தட்டுற சத்தம் காதை பிளக்குது. டென்ஷன்ல டேவிடும் அந்த கதவை பதிலுக்கு தட்டுறான். உங்களுக்கு என்னதாண்டா வேணும், ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்கன்னு கத்துறான். அப்பவும் எந்த பதிலும் வரல. எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருக்கிறதுன்னு டேவிட் ஷூவை மாட்டிக்கிட்டு மேனேஜர் ரூமுக்கு கிளம்புறான். உடனே எமி, வேணா போகாத, நான் போன்ல மேனேஜரை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு போனை எடுத்தா அது ஒர்க் ஆகல. உடனே டேவிட் கதவை திறந்து வெளியே வந்து பக்கத்து ரூம் கதவை தட்டுறான். ஒழுங்கா கதவை திறங்க, என்கிட்ட இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் வச்சுக்காதீங்க, இதெல்லாம் ஒரு விளையாட்டா, வெளியில வாங்கடான்னு கத்துறான். ஆனா அந்த ரூம்ல இருந்து எந்த ஒரு சத்தமும் வரல. உடனே எமி கிட்ட, நீ டோரை லாக் பண்ணிட்டு உள்ளவே இரு, நான் வரேன்னு நேரா அந்த ஹோட்டல் மேனேஜர் ரூமுக்கு போய், சார் யாரோ ரொம்ப நேரமா கதவை தட்டிட்டு இருக்காங்க, பக்கத்து ரூம்ல இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறேன், நீங்க வந்து கொஞ்சம் அவங்கள நிறுத்த சொல்றீங்களான்னு கேக்குறான். உடனே அந்த ஆளு, உங்க பக்கத்து ரூமா? ஆமா, மூணாம் நம்பர் ரூம்ல இருந்து தொடர்ந்து இந்த மாதிரி தட்டிக்கிட்டே இருக்காங்க, நீங்க சொல்றதை கேட்கும்போது வினோதமா இருக்கு, ஏன்னா இன்னைக்கு எங்க ஹோட்டலுக்கு வந்த ஒரே கெஸ்ட் நீங்க மட்டும்தான் சொல்றான் அந்த ஹோட்டல் மேனேஜர். அப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன், இதனால நான் எவ்வளவு டென்ஷன் ஆயிட்டேன் தெரியுமான்னு டேவிட் கத்த ஆரம்பிக்கிறான். சரி சரி அமைதியா இருங்க, கோவப்படாதீங்க, சில நேரம் எப்போவாவது சில பொறுக்கி பசங்க ஜன்னலை உடைச்சிட்டு ரூமுக்குள்ள வந்துடுவாங்க, ஆனா அவங்க யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம காலையில எழுந்து ஓடிடுவாங்கன்னு சொன்னதும், ஆனா இப்ப எனக்கு தொந்தரவு கொடுக்குறாங்களே, நீங்க வந்து என்னன்னு பாருங்கன்னு டேவிட் சொல்லிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு மேல ரெண்டு துப்பாக்கி இருக்கிறத பார்த்துட்டு முடிஞ்சா அதுல ஒண்ணு என்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுங்கன்னு சொல்றான். அதை கேட்டதும் அந்த ஆளு, எது இந்த துப்பாக்கியா, இதை வச்சு காக்கா குருவிதான் சுட முடியும்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு துப்பாக்கி எடுத்து கையில வச்சுக்கிறான். டேவிட் ரூமுக்கு வரத பார்த்ததும் எமி கதவை திறந்து அவர் என்ன சொன்னார்னு கேக்குறா. யாரோ குடிகாரங்க வந்திருப்பாங்க, அவர் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, நீ பயப்படாத, நான் இல்லாத போது ஏதாவது சத்தம் கேட்டுச்சா? இல்ல இது வரைக்கும் எதுவும் சத்தம் வரலன்னு எமி சொன்னதும் நான் மேனேஜர் ரூமுக்கு போறத அவனுங்க பாத்துருப்பானுங்க, அதான் பயந்து ஓடி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சரி வா, இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல, அமைதியா நாம தூங்கலாம்னு எமிய தூங்க சொல்றான். ஆனா எமி, டேவிட் நம்ம பேசாம திரும்ப காருக்கே போயிடலாம், எனக்கு என்னவோ பயமா இருக்குன்னு சொல்றான். இங்க பாரு எமி, இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் வராது, அதுவும் இல்லாம என்னால அவ்வளவு தூரம் திரும்ப நடக்க முடியாது, நீ வந்து படுத்து தூங்குன்னு சொல்றான். எமி பக்கத்துல வந்து படுத்ததும் டேவிட் டிவியை ஆன் பண்றான். இப்ப எதுக்கு டிவியை போடுற டேவிட்? இல்ல கொஞ்ச நேரம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணலாம்னு டிவி போட்டேன்னு சொல்றான். ஆனா அந்த டிவில எந்த ப்ரோக்ராமும் வரல. சரி நீ எதனா பண்ணுன்னு எமி பாத்ரூமுக்கு போறான். அப்ப டேவிட் டிவி மேல வீடியோ டேப்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு அதுல ஒரு டேப் எடுத்து போடுறான். உடனே டிவில வீடியோ பிளே ஆகுது. அந்த வீடியோவுல ஒரு ஆளை ரெண்டு பேர் கத்தியால குத்தி சாகடிக்கிறாங்க. அட பாவிங்களா, அனிமூனுக்கு வரவங்க பாக்குற படமாடா இதுன்னு டேவிட் சொல்லும் போது எமி தயவு செஞ்சு அதை ஆஃப் பண்ணுன்னு சொல்றான். டேவிட் இரு, வேற ஏதாவது நல்ல கேசட் வச்சிருக்காங்களா பாக்குறேன்னு இன்னொரு கேசட்டை எடுத்து போடுறான். அந்த கேசட்ல ரெண்டு பொண்ணுங்களை சித்திரவதை பண்ணி ரெண்டு ஆளுங்க சேர்ந்து அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் கொடூரமா சாகடிக்கிறாங்க. அந்த வீடியோவை டேவிட் உத்து பாக்குறான். பார்த்தா அந்த இடத்த எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கேன்னு அந்த ரூமை சுத்தி பாக்குறான். என்னாச்சு டேவிட்னு எமி கேட்டதும் இந்த வீடியோவை கொஞ்சம் நல்லா பாருன்னு டேவிட் சொன்னதும் எமி அந்த வீடியோவை பாக்குறா. பார்த்த உடனே அவளுக்கு ஷாக் ஆகுது. ஏன்னா அந்த வீடியோல இருக்கிற கட்டில், லைட்ஸ் எல்லாமே இந்த ரூம்ல தான் இருக்கு. இது என்ன படம்னு எமி கேட்டதும் எனக்கும் தெரியல, ரொம்ப மோசமா இருக்குன்னு டேவிட் அந்த ரூமை சுத்தி முத்தி பாக்குறான். அப்ப மேல வெண்டிலேட்டர்ல ஏறி பாக்குறான். பார்த்தா அங்க கேமராவை செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வேற இடத்துலயும் இதே மாதிரி கேமராவை செட் பண்ணி வச்சிருக்காங்க. டேவிட் அந்த வீடியோல வர்றது இந்த ரூம் தானான்னு எமி கேட்கிறா. எனக்கும் பாக்குறதுக்கு அதே மாதிரி தான் இருக்குன்னு டேவிட் சொன்னதும் கண்டிப்பா இதெல்லாம் உண்மையா இருக்காதுன்னு எமி வேற கேஸ்ட் எடுத்து போட்டு பாக்குறா. அதுல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த ரூம்ல தங்கி இருக்காங்க. எமி டேவிடுக்கு நடந்த மாதிரியே இந்த வீடியோலயும் யாரோ தொடர்ந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் பயத்துல யாரு யாருன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்ப திடீர்னு முகமூடி போட்ட ஒரு ஆள் ரூமுக்குள்ள வந்து அந்த ஆளை கத்தியால குத்தி சாகடிக்கிறான். அதை பார்த்ததும் எமி பயத்துல கண்ணை மூடிக்கிறான். அப்ப உடனே கரண்ட் கட் ஆகுது. மறுபடியும் அந்த ரூம் கதவை யாரோ தட்டுறாங்க. இந்த தடவை கதவை உடைக்கிற மாதிரி பயங்கரமா தட்டுறாங்க. கரண்ட் வேற போய் போய் வருது. டிவில ஓடுற அந்த வீடியோல அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரையும் கொடூரமா கொலை பண்றாங்க. இங்க கதவோட லாக்கே உடையிற அளவு பயங்கரமா தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரண்ட் திரும்பவும் வருது. உடனே டேவிட், நாம டிவில பார்த்தது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாம வெளியே போக முடியாது, இப்ப என்ன பண்றதுன்னு எமி கிட்ட சொல்றான். சரி வா, நாம வேற ஏதாவது வழி இருக்கா பாக்கலாம்னு பாத்ரூம் உள்ள போய் பாக்குறான். அங்க இருக்கிற ஜன்னலை உடைச்சி தப்பிச்சு போகலாம்னு பார்த்தா அந்த ஜன்னல்ல ஆணி வச்சு அடிச்சிருப்பாங்க. அடைச்ச ஜன்னல்ல ஆணி வச்சு அடிச்சிருக்காங்க. முதல்ல லைட் ஆஃப் பண்ணுன்னு சொல்லிட்டு டேவிட் ஜன்னல் ஸ்கிரீனை விலக்கி வெளியே பாக்குறான். அதோ அந்த டெரஸ் கிட்ட போயிட்டோம்னா தப்பிச்சிடலாம்னு எமியும் டேவிடும் அந்த இடத்துக்கு வேகமா ஓடுறாங்க. கொஞ்ச தூரம் போனதும் அவங்க ஸ்டன் ஆகி அப்படியே நிக்கிறாங்க. ஏன்னா வித்தியாசமான முகமூடி போட்ட ஒரு ஆளு அவங்க எதிர்க்க வந்து நிக்கிறான். உடனே எமியும் டேவிடும் வந்த வழியே திரும்ப ரூமுக்கு ஓடுறாங்க. அப்ப சைட்ல இருந்து இன்னொரு முகமூடி ஆளு ஓடி வரான். ரெண்டு பேர் பின்னாடியே துரத்துறாங்க. எமியும் டேவிடும் வேகமா ஓடி கதவு கிட்ட போயிட்டாங்க. அப்பன்னு பார்த்து டோர் வேற ஓபன் ஆக மாட்டுது. அந்த ரெண்டு பேரும் கிட்ட நெருங்கிட்டாங்க. டேவிட் டோர் ஹேண்டில பிடிச்சு திருகிட்டே இருக்கான். தடார்னு கதவு திறக்குது. எமியும் டேவிடும் உள்ள நுழைஞ்சிடுறாங்க. ஆனா கதவை லாக் பண்ண கூட முடியல. அவனுங்க ரெண்டு பேரும் கதவை உடைக்க ட்ரை பண்றாங்க. டேவிட் கதவு கிட்ட நின்னுகிட்டு, எமி நீ போய் பாத்ரூம் ஜன்னலை உடைக்க முடியுதா பாருன்னு சொல்றான். அததான் ஆணி அடிச்சு வச்சிருக்காங்களே, எதுக்கும் இன்னொரு தடவை ட்ரை பண்ணு, போகும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு போ. உடனே எமி பாத்ரூம்குள்ள இருக்கிற ஜன்னல்ல ஆணியை பிடுங்க ட்ரை பண்றா. அப்ப ஒரு உருவம் ரொம்ப க்ளோஸ் அப்ல ஜன்னல் கண்ணாடி வழியா ரொம்ப கிட்ட தெரியுது. இவ அலறி அடிச்சுக்கிட்டு டேவிட் ஜன்னல் பக்கமும் அவங்க ஆளுங்க இருக்காங்கன்னு அங்கிருந்து டேவிட் கிட்ட ஓடுறா. அதே சமயம் இங்க கதவை டம் டம்னு தட்டிக்கிட்டே இருக்காங்க. டேவிட், ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க, வெளியே வந்தா ஈவு இறக்கம் பார்க்காம உங்க எல்லாரையும் சுட்டு தள்ளிடுவேன்னு சத்தமா சொல்றான். உடனே கதவு தட்டுறது நிக்குது. ஒருவேளை துப்பாக்கின்னு சொன்னதும் பயந்துட்டாங்களோன்னு யோசிக்கும் போதே மறுபடியும் டமால் டமால்னு தட்டுறாங்க. தயவு செஞ்சு எங்களை விட்டுடுங்கன்னு எமி கெஞ்சிரா. உடனே எந்த சத்தமும் இல்லாம அமைதியா இருக்கு. வெளியில எந்த சத்தமும் கேட்கலன்னு டேவிட் சொன்னதும் எமி ஓடி போயிருப்பாங்களோன்னு கேக்குறா. இல்ல, அவங்க போயிருக்க மாட்டாங்க, நாம இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும், அதுக்கு ஒரே வழி வெளியே இருக்கிற அந்த போன் பூத் கிட்ட போயே ஆகணும்னு டேவிட் சொன்னதும், வேண்டாம் டேவிட், நீ வெளியே போகாத, புரிஞ்சுக்க எமி, நமக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் அந்த போன் தான், அங்க போய் போலீஸ உதவிக்கு கூப்பிட்டே ஆகணும். இல்ல டேவிட், நீ வெளியே போனா அவங்க உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க, பிளீஸ் புரிஞ்சுக்க எமி, நாம இங்கேயே இருந்தா மத்தவங்களை கொன்ன மாதிரி நம்மளையும் கொன்னுடுவாங்க, அதனால நான் வெளியே போயே ஆகணும்னு டேவிட் எமி கிட்ட சொல்றான். இப்ப அவங்க விண்டோ பக்கம் இருக்காங்க, நீ எப்படியாவது அவங்க கவனத்தை உன் பக்கமா வச்சுக்க, நான் அதுக்குள்ள அந்த போன் கிட்ட போயிடுவேன்னு சொல்றான். எமியும் அவன் சொன்ன மாதிரி
ஜன்னல் கிட்ட போய் அதை உடைக்க ட்ரை பண்ற மாதிரி நின்னுட்டு இருக்கா.
அதே சமயம் டேவிட் மெதுவா டோரை திறந்து பார்த்து
வெளியே யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் ஒரே ஓட்டமா ஓடி போன் பூத்துக்கு உள்ள போய் போலீஸுக்கு கால் பண்றான்.
ஹலோ நைன் ஒன் ஒன், உங்களுக்கு என்ன உதவி வேணும்? சார், இங்க ஒரு இடத்துல நானும் என்னோட மனைவியும் மாட்டிக்கிட்டு இருக்கோம், எப்படியாவது வந்து காப்பாத்துங்க பிளீஸ். இருங்க இருங்க, பதட்டப்படாதீங்க, முதல்ல நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க. சார், பைன்வுட் மோட்டல்ல தங்கி இருக்கோம், மெயின் ரோடுக்கு பக்கத்துல இருக்கு, அதை தவிர வேற எதுவும் தெரியாது எங்களுக்கு, தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க சார். சார், நீங்க கரெக்டான லொகேஷனை அட்ரஸ் சொல்லுங்க, அப்பதான் எங்களால சீக்கிரமா வர முடியும். டேவிட் போலீஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே போன் பூத் மேல கார் ஹெட்லைட் வெளிச்சம் விழுது. உடனே டேவிட் என்ன இது வெளிச்சம்னு பாக்குறான். ஒரு கார் வேகமா அவனை நோக்கி வருது. உடனே டேவிட் போனை வச்சுட்டு வெளியே வர்றதுக்கும் அந்த கார் வேகமா அந்த போன் பூத்தை இடிச்சு தள்ளுறதுக்கும் சரியா இருக்கு. ஒரு நிமிஷம் கேப்ல டேவிட் அதுல இருந்து தப்பிக்கிறான். திரும்பவும் அந்த கார் அவனை இடிக்கிறதுக்காக வேகமா வருது. டேவிட் அவன் ரூமை நோக்கி பயங்கர ஸ்பீட்ல ஓடுறான். வெளியே சத்தம் கேட்டதும் எமி கதவை திறந்து பாக்குறான். டேவிட் ஓடிட்டு இருக்கான். பின்னாடியே கார் துரத்துது. சீக்கிரமா சீக்கிரமான்னு எமி கத்துறா. டேவிட் ரூமுக்குள்ள நுழைய போறான். கார் அவன் கிட்ட வந்துடுச்சு. டக்குன்னு அங்கிருந்து எகிரி குதிச்சு ரூமுக்குள்ள போறான். அவங்க எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு எமி டென்ஷன்ல கத்துறா. அப்ப டேவிட், எமி பொறுமையா இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிய போகுது, அது வரைக்கும் நாம சமாளிச்சே ஆகணும். நீ ஒரு கத்தி வச்சிருந்தியே, அது எங்கன்னு கேக்குறான். அது கார்ல இருக்குன்னு எமி சொன்னதும், சரி வேற ஏதாவது உபயோகமா பொருள் கிடைக்குமா பாருன்னு டேவிட் சொன்னதும் ரெண்டு பேரும் அந்த ரூம் ஃபுல்லா தேடுறாங்க. ஆனா அங்க எதுவுமே கிடைக்கல. உடனே டேவிட் ஒரு சின்ன டவலை கையில சுத்தி அங்க இருந்த கண்ணாடியை உடைக்கிறான். அதுல இருந்து ஒரு கண்ணாடி துண்டு எடுத்து அந்த துணியில சுத்தி கெட்டியா பிடிச்சுக்கிறான். இது நமக்கு உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு எமியும் டேவிட்டும் ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துடுறாங்க. எமி, அவங்க என்ன பண்றாங்கன்னு உனக்கு தெரியுதான்னு கேட்க, அவனுங்க எல்லாம் சைக்கோ, மத்தவங்களை சாகடிச்சு அத வீடியோ எடுத்து போட்டு பார்த்து ரசிக்கிறாங்க. மனுஷங்களை சாகடிக்கிறது அவங்களுக்கு எல்லாம் என்டர்டைன்மெண்ட்னு டேவிட் சொல்லிட்டு இருக்கிறத அந்த மோட்டல் மேனேஜர் அவன் ரூம்ல இருக்கிற டிவில பாத்துட்டு இருக்கான். ரூம்ல டேவிட் அவங்களுக்கு எதிர்பக்கம் இருக்கிற வீடியோ கேமராவை அந்த துணியை வச்சு மறைச்சிடுறான். எமி, நீ இங்கேயே இரு, அப்பதான் அவங்களுக்கு நாம தப்பிக்க ட்ரை பண்ணலன்னு தோணும். நான் ஏதாவது தப்பிக்க வழி கிடைக்குதா பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கேசட்டை மறுபடியும் போட்டு பாக்குறான். அதை பார்த்துட்டு எமி, நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறான். இதுல இருந்து நமக்கு ஏதாவது ஐடியா கிடைக்குதான்னு பாக்குறேன், அதுக்காகத்தான் இந்த வீடியோவை போட்டு பார்த்துட்டு இருக்கேன். நாம இந்த ஹோட்டலுக்கு வரும்போது ஒரு அலறல் சத்தம் கேட்டுச்சு இல்ல, அது இந்த மாதிரி வீடியோல இருந்து தான் வந்திருக்கும். எமி கிட்ட சொல்லிக்கிட்டே அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கான். அப்ப அந்த வீடியோல கொலை பண்ண வர ஆளு திடீர்னு தான் அந்த ரூமுக்குள்ள வரான். இங்க பாரு எமி, இந்த ஆளு எங்க இருந்து வந்தான்னு தெரியல, திடீர்னு எதிர்க்க வந்து நிக்கிறான்னு சொல்றான். அதுக்கு எமி, ஆமா அவன் கண்டிப்பா டோரை திறந்து வரல, அவன் எப்படி உள்ள வந்தான்னு கேட்டதும் டேவிட் வீடியோவை வேற ஆங்கிள் பாக்குறான். அப்ப அவனுக்கு ஒரு விஷயம் புரியுது, அந்த ஆளு பாத்ரூம் வழியா தான் வந்திருக்கணும்னு. உடனே டேவிட் இவன் ரூம்ல இருக்கிற பாத்ரூம்ல போய் செக் பண்றான்.
அங்க தரையில ஒரு சின்ன கார்பெட் போட்டு இருக்கு.
அதை தட்டி பார்க்கும்போது கீழே ஒரு டோர் இருக்கிறது தெரியுது. உடனே டேவிட் அந்த டோரை திறந்து கீழே குனிஞ்சி பாக்குறான். அப்ப டேவிட் இங்க வந்து பாரு, ஒரு ட்ரக் வர சத்தம் கேக்குதுன்னு எமி சொன்னதும் ஜன்னல் வழியா ரெண்டு பேரும் பாக்குறாங்க. அங்க ஒரு ட்ரக் வந்து நிக்குது. அதுல இருந்து ஒரு ஆளு இறங்குறான். உடனே அவனை உதவிக்கு கூப்பிடலாம்னு எமி சொல்றா. இல்ல, அவனும் இவங்க ஆளுங்களா தான் இருப்பான், இல்லைன்னா அவன் ஏன் இந்நேரத்துக்கு வரணும்னு டேவிட் சொல்றான். அதுக்கு எமி, அவனை பார்த்தா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வர்ற மாதிரி இருக்கு, அவங்க ஆளா இருக்க வாய்ப்பே இல்ல, கண்டிப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லிட்டு அந்த ஜன்னல் கண்ணாடிய வேகமா தட்டுறா. அவனும் கூட சேர்ந்து ஹெல்ப் ஹெல்ப்னு கத்துறான். ட்ரக்ல இருந்து இறங்குற ஆளு சத்தம் கேட்டு இவங்க பக்கம் திரும்பி பாக்குறான். ஹெல்ப் பண்ணுங்கன்னு டேவிடும் எமியும் கத்துறத பார்த்து அந்த ஆளு இவங்க ரூமுக்கு நடந்து வரான். அவன் பின்னாடியே அந்த ரெண்டு முகமூடி ஆசாமிகளும் நடந்து வராங்க. அதை பார்த்துட்டு டேவிடும் எமியும், சார் அங்க பாருங்க, பின்னாடி திரும்பி பாருங்கன்னு ஜன்னலை தட்டி தட்டி சத்தமா சொல்றாங்க. ஆனா இவங்க கத்துறது அந்த ஆளுக்கு கேட்கல.
நேரா இவங்க கிட்ட நடந்து வந்துட்டு இருக்கான். அந்த ரெண்டு பேரும் அந்த டிரைவர் கிட்ட வந்துட்டாங்க. ட்ரக் டிரைவரும் ரூமு கிட்ட வர போறான். அப்ப திடீர்னு அந்த மேனேஜர் எதிர்க்க வந்து நிக்கிறான். ஏய் இந்தா இதை பிடின்னு ஒரு அட்டைப்பொட்டியை அவன் கையில கொடுக்குறான். பார்த்தா அதுல அந்த வீடியோ கேசட்லாம் இருக்கு. அதை பார்த்து எமி, ஓ my God, இவனும் அவாளுதான்னு சொல்றா. உடனே டேவிட் சரிவா நாம போகலான்னு பாத்ரூம்ல பார்த்த அண்டர் கிரவுண்ட் டோரை ஓபன் பண்ணி ரெண்டு பேரும் கீழே இருக்கிற சுரங்க பாதை வழியா போறாங்க. அந்த சுரங்க பாதையில குண்டு பல்புலாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. எமியும் டேவிடும் அது வழியா போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல மேல ஒரு டோர் தெரியுது. டேவிட் அந்த டோரை மெதுவா திறந்து பாக்குறான். அங்க டிவி ஓடுற சத்தம் கேக்குது. அங்க யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் ரெண்டு பேரும் மேல வந்து பாக்குறாங்க. அந்த ரூம்ல நிறைய டிவி இருக்கு. இவங்க வீடியோல பார்த்த மாதிரியே இங்க டிவில ஓடிட்டு இருக்கு. இது அந்த ஹோட்டல் மேனேஜரோட ரூம் தான். அங்க இருந்து தப்பிக்க வழி ஏதாவது இருக்கான்னு பார்த்தா அந்த மேனேஜர் உட்கார்ந்துட்டு இருந்த ரிசப்ஷன் தான் தெரியுது. இப்ப வசமா மாட்டிக்கிட்டு அங்க ஒரு போன் இருக்கிறத எமி பார்த்துட்டு உடனே போலீஸுக்கு கால் பண்றா. இங்க எங்களை கொல்ல பாக்குறாங்க, உடனே வந்து காப்பாத்துங்கன்னு சொல்றா. அந்த பக்கம் ஒரு லேடி போலீஸ் அட்ரஸை கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப கதவு திறக்கிற சத்தம் வேற கேக்குது. ரிசப்ஷன் வழியா அந்த மேனேஜரும் ரெண்டு முகமுடி ஆசாமிகளும் உள்ள வராங்க. உள்ள வந்த அந்த மேனேஜர் அந்த ரெண்டு பேர்கிட்டயும் இதுக்கு மேல அவங்கள விட்டு வைக்க கூடாது, உடனடியா அவங்க ரெண்டு பேர் கதையை முடிங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே டெலிபோன்ல வாய்ஸ் கேக்குது. மேடம் லைன்ல இருக்கீங்களா, உங்க பேர் அட்ரஸ் சொல்லுங்கன்னு சவுண்ட கேட்டதும் அவனுக்கு புரிஞ்சு போச்சு இந்த ரூமுக்கு எமியும் டேவிடும் வந்திருக்காங்கன்னு. உடனே அந்த டெலிபோன் கனெக்ஷனை பிடுங்கிட்டு கீழே இருக்கிற டோரை பாக்குறான். அந்த டோர் ஓப்பன்ல இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் கீழே தான் இருக்காங்க, போய் பிடுங்கிடான்னு கத்துறான். அவங்களும் அந்த டோர் வழியா இறங்கி போறாங்க. கொஞ்ச தூரத்திலேயே எமியும் டேவிடும் அவங்க கண்ணுல மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் எமியும் டேவிடும் வேற ஒரு ரூம் டோரை திறந்து அந்த டோர் மேல ஒரு பெரிய கபோர்டை சாட்சி வைக்கிறாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு எமி கேட்டதும் நாம இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டா மாதிரி அவங்கள நம்ப வைக்கணும், அவங்க நம்மள தேடிக்கிட்டே இருக்கும்போது நாம தப்பிக்கிறதுக்கு வழி தேடணும்னு சொல்றோம். அவங்க இங்கேயும் வந்துட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு எமி கேட்டதும் எனக்கும் புரியல எமி, தப்பிக்கிறதுக்கு தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றோம்.
அப்ப வெளியே ஒரு கார் வர சவுண்டு கேக்குது.
உடனே டேவிட்டும் எமியும் ஜன்னல் வழியா பார்த்தா அங்க வந்திருக்கிறது ஒரு போலீஸ்காரர். உடனே எமி எழுந்து போக பாக்குறா. ஒரு நிமிஷம் இரு எமி, இவனும் அவங்க ஆளா இருந்தா என்ன பண்றது, நாம இந்த அட்ரஸ சரியா சொல்லல, அப்புறம் எப்படி கரெக்டா இந்த இடத்துக்கு போலீஸ் வர முடியும்னு டேவிட் கேட்டதும் ஒருவேளை காலை ட்ரேஸ் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருந்தா வந்திருக்கிறது உண்மையான போலீஸா தானே இருக்கணும்னு எமி சொன்னதும் எதுக்கும் அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு ரெண்டு பேரும் ஜன்னல் வழியா பாக்குறாங்க. அங்க அந்த போலீஸ்காரர் ஹோட்டல் மேனேஜர் கிட்ட இங்க இருந்து கால் வந்ததா சொல்றாரு. இங்க இருந்தா அதுக்கு சான்ஸே இல்ல சார், ஏன்னா இங்க எல்லா ரூம்ஸும் காலியா தான் இருக்குன்னு சொல்றான். அதுக்கு அந்த போலீஸ்காரர் நான் எதுக்கும் ஒரு தடவை இந்த இடத்த சுத்தி பாத்துக்கிறேன்னு சொன்னதும் கண்டிப்பா தாராளமா சுத்தி பாருங்கன்னு மேனேஜர் கூடவே வரான். அப்ப எமியும் டேவிடும் தங்கியிருந்த ரூமை திறக்க சொல்றாரு அந்த போலீஸ்காரர். இவனும் அவங்க கிட்ட இருக்கிற கீஸை வச்சு அந்த ரூமை திறக்கிற மாதிரி நடிக்கிறான். சாரி சார், தப்பான கீஸை எடுத்துட்டு வந்துட்டேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் கரெக்டான சாவி எடுத்துட்டு வரேன்னு சொல்றான். அவன் அந்த பக்கம் போனதும் அந்த டோரை தள்ளுனா அந்த கதவு திறந்து இருக்கு. அந்த போலீஸ்காரர் உள்ள போய் செக் பண்ணும்போது உள்ள ஒரு அண்டர் கிரவுண்ட் டோர் இருக்கிறத பாக்குறாரு. அப்பவே அவருக்கு டவுட் வருது. அடுத்து இன்னொரு ரூம்ல பார்த்தா டிவி ஓடிட்டு இருக்கு. அதுல ரெண்டு பேரு ஒரு ஆளை கொலை பண்றத பார்த்ததும் இங்க ஏதோ விபரீதம் நடந்துட்டு இருக்குன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதே சமயம் எமியும் டேவிடும் இருந்த ரூம்ல அந்த கபோர்டை தள்ளிட்டு உள்ள வர பாக்குறான் அந்த முகமூடி ஆளு. இவங்களும் அவன் மேல வராதபடி அந்த கபோர்டை அழுத்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் எமி அந்த போலீஸ்காரர் என்ன பண்றாருன்னு போய் பாக்குறான். அங்க அந்த போலீஸ் கையில துப்பாக்கியோட நின்னுட்டு இருக்காரு. எமி அந்த பக்கம் போனதும் கீழே இருக்கிற ஆளு இன்னும் வேகமா கபோர்டை தள்ள பாக்குறான். டேவிட்டையும் கத்தியால குத்த பாக்குறான். அப்ப எமி அந்த போலீஸ்காரர் கிளம்ப போறாருன்னு சொன்னதும் டேவிட் ஒரே அமுக்கா அந்த கபோர்டை அமுக்கி அந்த ஆளை கீழே தள்ளிட்டு அவனும் வேகமா எமி கூடவே சேர்ந்து ஓடுறான். திடீர்னு ரெண்டு பேர் ஓடி வரதை பார்த்ததும் அந்த போலீஸ்காரர் துப்பாக்கியை அவங்க பக்கம் நீட்டுறாரு. சார் சுற்றாதீங்க, உங்களுக்கு கால் பண்ணது நாங்க தான் டேவிட் சொன்னதும் சரி சீக்கிரம் வந்து கார்ல ஏறுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கார்ல ஏறினதும் காரை ஸ்டார்ட் பண்றாரு. ஆனா கார் ஸ்டார்ட் ஆகல. என்னாச்சுன்னு பார்த்தா வயரை கட் பண்ணி இருக்காங்க. இது அவங்களோட வேலையா தான் இருக்கும்னு டேவிட் சொன்னதும் அவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு அந்த போலீஸ்காரர் கேட்டதும் மூணு பேர்னு டேவிட் சொல்றான். நீங்க காருக்குள்ளே இருங்கன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் கையில துப்பாக்கியோட அவங்கள ஒரு வழி பண்றேன்னு கீழே இறங்கி போறாரு. கீழே இறங்கின உடனே அவரு கார் பேனட்டை திறந்து என்னாச்சுன்னு பாக்குறாரு. அப்போ ஒரு ஆளு பின்னாடி இருந்து அவர் முதுகுல கத்தியால குத்துறான். அதை பார்த்ததும் எமியும் டேவிடும் கீழே இறங்கி ஓடுறாங்க. அப்ப அங்க வர மேனேஜர், தேவையில்லாம இந்த ஆளை வேற இதுல கோத்து விட்டீங்க, இப்ப அநியாயமா செத்துட்டான், டேய் அவங்க ரெண்டு பேரையும் இவ்வளவு நேரம் விட்டு வச்சது தப்பு, உடனே போட்டு தள்ளுங்கன்னு சொல்றான். டேவிடும் எமியும் ஓடி போய் ஒரு ரூமுக்குள்ள நுழைஞ்சு கதவு சாத்திக்கிறாங்க. அந்த ரூம்ல இருக்கிற ஜன்னலையாவது உடைச்சு தப்பிக்கலாம்னு பார்த்தா அது ரொம்ப சின்ன ஜன்னலா இருக்கு. அப்ப அந்த உடைஞ்ச ஜன்னல் கண்ணாடியில ஒரு துணியை தொங்க விட்டுட்டு அந்த ஆளுங்க என்ன பண்றாங்கன்னு ஜன்னல் வழியா போய் பாக்குறான். அவங்க அந்த போலீஸ் ஓட்டிட்டு வந்த காரை தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் டேவிட், நான் இப்ப எப்படியாவது அந்த மேனேஜர் ரூமுக்கு போய் அங்க இருக்கிற துப்பாக்கியை எடுக்கணும், அதுக்கு முன்னாடி நீ எங்கேயாவது ஜாக்கிரதையா ஒளிஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரூமை ஒரு தடவை செக் பண்ணி பாக்குறான். அப்ப மேல ஒரு வழி இருக்கிறத பாக்குறான். அது மேல ஏறி எமியை ஒளிஞ்சிக்க சொல்றான். நான் வர வரைக்கும் இங்கேயே இரு, என்ன நடந்தாலும் சரி நீ கீழே இறங்கி வராதன்னு சொல்லிட்டு கதவு கிட்ட போய் மெதுவா திறக்கிறான். அப்ப டக்குன்னு உள்ள வந்த ஒரு ஆள் டேவிட் வயித்துல கத்தியால குத்துடுறான். அதை பார்த்ததும் எமி அப்படியே ஷாக் ஆகி கத்த கூட முடியாம வாயை பொத்திக்கிட்டு அழுகுறா. டேவிட் வலியில துடிக்கிறத அந்த ஹோட்டல் மேனேஜர் வீடியோவா எடுக்கிறான். அவ எங்க இருக்கான்னு பாருங்க, அடுத்து அவ கதையை முடிங்கன்னு சொல்லிட்டு உள்ள போய் எமியை தேடி பாக்குறாங்க. அப்ப ஜன்னல்ல துணி மாட்டி இருக்கிறத பார்த்துட்டு அவ தப்பிச்சு போயிட்டா, போய் அவளை தேடுங்கன்னு சொல்றான். அவங்க போறத எமி மேல இருந்து பாத்துட்டு இருக்கா. ஒரு வழியா பொழுது விடிஞ்சதும் அங்கிருந்து கீழே இறங்கி எமி வேகமா வெளியே ஓடி அங்க நிக்கிற ஒரு கார்ல ஏறி அதை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்றா. அப்ப பின்னாடியே ஓடி வந்த ஒரு ஆளு கார் மேல ஏறி அந்த கார் கண்ணாடியை உடைக்கிறான். காரும் கரெக்டா ஸ்டார்ட் ஆகுது. எமி வேகமா காரை தாறுமாறா ஓட்டிக்கிட்டே போறா. அப்ப ஒரு ரூம்ல இருந்து ஒரு ஆளு வெளியே வந்து பாக்குறான். கார் அவனுக்கு நேரா வேகமா வந்துட்டு இருக்கு. டமால்னு அவன் மேல மோதின காரு நிக்காம போய் அந்த ரூம் இடிச்சுக்கிட்டு நிக்குது. காருக்கு மேல இருந்தவனும் காலி, காரு முன்னாடி விழுந்தவனும் காலி. இன்னும் அந்த மேனேஜர் மட்டும்தான் பாக்கி. எமி அங்கிருந்து ஓடி போய் வேற காரோட கதவை திறக்கும் போது அது லாக் ஆகி இருக்கு. அது அந்த மேனேஜரோட காரு. உடனே எமி உள்ள போய் கார் சாவி கிடைக்குதான்னு பாக்குறா. அப்ப அதே சமயம் அந்த மேனேஜர் எமியை தேடிக்கிட்டே இருக்கிறத டிவியில பாக்குறா. உடனே எமி அங்கிருந்த ஒரு சுத்தி எடுத்துக்கிட்டு வெளியே வந்து பாக்குறா. அந்த ஆளு இன்னும் அங்க வரல. அப்ப எமி திரும்பி பார்க்கும்போது மேல ஒரு துப்பாக்கி இருக்கிறத பாக்குறா. அதை எடுக்க ட்ரை பண்ணும்போது அவளுக்கு கை எட்டல. அப்படியே கொஞ்சம் நகர்ந்து அந்த துப்பாக்கி எடுக்க போறா. அப்ப திடீர்னு அவ கழுத்துல பெல்ட்டை போட்டு இருக்கிறான் அந்த மேனேஜர். அவளை கீழே தள்ளி சாகடிக்க பாக்குறான்.
எமி அவ விரலால அவன் கண்ணுல குத்திடுறா. அதுல இன்னும் வெறியான அந்த ஆளு என்கிட்டயே உன்னோட வேலையை காட்டுறியான்னு பயங்கரமா எமியை போட்டு அடிக்கிறான். அதோட அவ வலியில துடிக்கிறத வீடியோவா எடுக்க ட்ரை பண்றான்.
பண்றான்.
எமி சாவுடான்னு அவனை எட்டி உதைக்கிறா. ஆனா அப்பவும் அவன் எமி கீழே இழுத்து போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப எமி கீழே விழும்போது அங்க இருக்கிற துப்பாக்கி மேல போய் விழுறா. டக்குன்னு கையில துப்பாக்கி எடுத்து அவனை சுட பாக்குறா. உடனே அந்த ஆளு சுற்றுவியான்னு நக்கலா கேட்டுக்கிட்டு அவங்க கிட்ட இருக்கிற துப்பாக்கி எடுக்க பாக்குறான். உடனே எமி அவனை பார்த்து துப்பாக்கியால சுடுறா. அதுல இருந்து ரெண்டு துப்பாக்கி குண்டுகள் அவன் மார்லயே பாயுது. அங்கேயே அவன் சுருண்டு விழுந்து சாகுறான். அதுக்கப்புறம் எமி ஓடி போய் டேவிட பாக்குறா. டேவிட் இன்னும் சாகல, அவன் வலியில துடிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எமி போலீஸுக்கு கால் பண்றா. போலீஸ் வர வரைக்கும் டேவிட் பக்கத்திலேயே எமி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அதோட படமும் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vacancy படத்தோட ஸ்டோரி எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அதோட இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மூவியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay, thank you, bye.